வணக்கம். பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பு இயற்கைக்கும் நமது பண்பாட்டிற்கும் இடையிலான ஆழமான தொடர்பை வலியுறுத்துகிறது. நமது முன்னோர்கள் இயற்கையை ஒரு வாழ்வியல் அங்கமாக கருதினர். அதை வழிபாட்டுக்குரியதாகவும் பேணி காக்கும் ஒன்றாகவும் மதித்தனர். பாரம்பரிய விவசாய முறை: நமது முன்னோர்கள் இயற்கை உரங்களை பயன்படுத்தினர். பூச்சிக்கொல்லிகளுக்கு பதிலாக வேப்ப எண்ணெய் போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்தினர். மண்வளம் குன்றாமல் இருக்க பயிர் சுழற்சி முறைகளை பின்பற்றினர். ஏரி, குளம், கிணறு வெட்டி பாசனம் செய்தனர். பாரம்பரிய கலைகளான கரகம், ஒயிலாட்டம், காவடியாட்டம் போன்ற நாட்டுப்புற கலைகள் இயற்கை போற்றுகிறது. சங்க இலக்கியங்களில் நிலவனம், நதிகள் மற்றும் இயற்கை ஆகியவற்றின் வர்ணனைகளை காணலாம். பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழாவில் போது மஞ்சள், வாழை இலைகள், பூக்கள், மாவிலை போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்தினர் முன்னோர்கள். ப நமது பாரம்பரிய உணவான திணை, சாமை, கம்பு, வரகு போன்ற இயற்கையாக விளைந்தவை உடலுக்கு ஆரோக்கியமானவை. மேலும் சித்த மருத்துவம், நாட்டு மருத்துவம் தா போன்ற தாவரங்களின் மருத்துவ குணங்களை அடிப்படையாக கொண்டவை. உடலுக்கு தீமை செய்யாதவை. மரபு சார்ந்த வாழ்வியலை வீடு கட்டும் போது காற்றோட்டத்தையும் வெளிச்சத்தையும் இயற்கையாக பெறும் வகையில் வடிவமைத்தனர். ஆலமரத்தையும் அரச மரத்தையும் தெய்வமாக வணங்குவது இயற்கைக்கு ஒரு பாரம்பரிய செயலாகும். பசுமையும் பாரம்பரியத்தையும் நாம் ஒன்றிணைத்து காக்க வேண்டும். நமது முன்னோர்கள் பாதையை பின்பற்றி இயற்கையை பாதுகாக்கும் வாழ்வியலை நாம் மீண்டும் உருவாக்க வேண்டும். பசுமையை காப்போம், பாரம்பரியத்தை வளர்ப்போம். நன்றி.